அன்பிற்கினியவர்களுக்கு வணக்கம். வாழ்வினில் செம்மையை செய்பவள் நீயே, வான்புகழ் நீயே, என் தமிழ் தாயே. வீழ்வாரை வீழாது காப்பவள் நீயே, வீரனின் வீரமும் வெற்றியும் நீயே. செந்தமிழே வணக்கம். இந்த அற்புதமான நிகழ்வின் தலைவர், நாடாளுமன்ற மக்களவை உறுப்பினர், மதிப்புக்கும் நட்புக்கும் உரிய சிந்தனையாளர் து. ரவிக்குமார் அவர்களே, இந்த நூலினை வெளியிட்டு சிறப்புரை ஆற்றவிருக்கின்ற நாடாளுமன்ற மக்களவை உறுப்பினர் திருமிகு கவிஞர் கனிமொழி கருணாநிதி அவர்களே, இந்த நூலினுடைய முதல் படியை பெறுவதற்காக சிறப்பு அழைப்பாளராக வந்திருக்கக்கூடிய ஆகச்சிறந்த ஒளிப்பதிவாளர் PC Sriram அவர்களே, இரண்டாம் படியை பெறுவதற்காக இங்கே சிறப்பு அழைப்பாளராக வந்திருக்கக்கூடிய இனிய சகோதரர் வைடாங்கல் ரவிசங்கர் அவர்களே, அன்பிற்குரிய அண்ணன் வாழ்த்துரை வழங்குவதற்காக வந்திருக்கக்கூடிய என்றும் இனியவர் இளமையானவர் அண்ணன் TrotskyMarudu அவர்களே, நட்பு, அன்பு, அறிவு என பல்வேறு ஆயுதங்களை கொண்டு தம்மை சார்ந்தவர்களை கட்டி போடும் பேராண்மை மிக்க எழுத்தாளர் பவ செல்லதுரை அவர்களே, ஒரு சிறந்த சிறுகதையை எப்படி வேண்டுமானாலும் படம் எடுக்கலாம், இப்படி எடுத்தால்தான் அது வெற்றியாகும் என்று மக்களின் இயக்குநராக மாண்புமிகு நாடாளுமன்ற மக்களவை உறுப்பினர் கவிஞர் கனிமொழி அவர்களை அன்போடு வரவேற்கிறோம். மதிப்புக்குரிய இயக்குனர் சசி அவர்களே, இந்த நூலினை சிறப்பாக வடிவமைத்து பதிப்புலகில் மிகப்பெரிய இடத்தை பிடித்துள்ள நண்பர் மு. வேடியப்பன் அவர்களே, நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கி வரக்கூடிய ஊடகவியலாளர் பவித்ரா அவர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என் அன்பார்ந்த வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு இந்த உரையை துவக்குகிறேன். நண்பர்களே, நிச்சலனத்தின் நிகழ்வெளி என்கின்ற இந்த நூல் ஒரு புகைப்பட ஆவணம். நினைவு அடுக்குகளை மீட்டி காட்டக்கூடிய திறன் வாய்ந்த இந்த நூலில் 21 ஆளுமைகள் இடம்பெற்றிருக்கிறார்கள். இந்த மேடையிலேயே 3 மிகப்பெரிய ஆளுமைகள் இந்த நூலில் இடம்பெற்றிருக்கிறார்கள். இது ஒரு கால பெட்டகம். இந்த பெட்டகத்தை படைத்த நண்பர் புதுவை இளவேனில் அவர்கள் 33 ஆண்டுகளாக புகைப்பட கருவியுடன் உறவாடி கொண்டிருக்கிறார். அதை போன்று தமிழகத்துடைய மிகப்பெரிய இலக்கிய ஆளுமைகள், இசை ஞானிகள், ஓவியர்கள் ஆகியோர்களை அவர் தன்னுடைய கேமரா கண்களால் படம் பிடித்திருக்கிறார். இளவேனில் எப்பொழுதும் ஏதோ ஒரு ஆளுமை என்று படம் பிடிப்பதில்லை. அவருடைய எழுத்துக்களை வாசித்துவிட்டு அல்லது ஓவியத்தை ரசித்துவிட்டு முழுமையாக அதை உள்வாங்கி அவர்களுடைய படங்களை அவர் எடுத்திருக்கிறார். நண்பர்களே, சூரியன் உதிக்கிறது என்பதற்காக அதனுடைய வெப்பம் தாழ முடியாமல் மேகங்களை விரட்டி பிடித்து அது முன்பாக நிறுத்தி இருளை ஏற்படுத்தி அதன் பின்பு உழைப்போம் என்று ஒரு விவசாயி நினைத்தால் நமக்கு நெல்மணி வீடு வராது. அதை போன்றுதான் இளவேனில் அவர்கள் எந்த பருவ காலங்களிலும் தன்னுடைய உழைப்பை நிறுத்தாதவர், இலக்கியத்தை சுவாசித்துக் கொண்டிருக்கிறார். நண்பர்களே, இந்த புத்தகத்தில் குறிப்பாக பல்வேறு ஆளுமைகளை அவர் படம் எடுக்கும் தருணத்தில் ஒரு சில ஆளுமைகளை அவர் படம் எடுத்திருக்கிற அந்த நேரத்தில் நான் அவரோடு உடனிருந்திருக்கிறேன். குறிப்பாக சொல்லப்போனால் எங்களுடைய நண்பர் ரவிக்குமார் அவர்கள், அவருடைய ஒரு படம் இதை பார்த்தவுடன் ஒரு 20-30 ஆண்டு காலத்துக்கு பிந்தைய இடத்திற்கு நான் சென்றேன். புதுச்சேரியில் விக்டோர் சியமனால் வீதி என்று ஒரு தெரு இருக்கிறது. அந்த தெருவில் ஒரு நாயர் கடை. அங்கே டீ சாப்பிடுவதற்காக செல்வோம். தோழர் ரவிக்குமார் அவர்கள் வருவார்கள். ஒரு அற்புதமான அறிவுஜீவி. அவர் பக்கத்தில் நின்னாலே ஒரு 100 புத்தகங்கள் நம் பக்கத்தில் இருப்பது போன்ற உணர்வு வரும். என்ன காரணம் என்று சொன்னால், அறிவியல், கலை, இலக்கியம், உலக அரசியல் என அவர் பேசிக்கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களிலும் ஒரு மிகப்பெரிய கருத்து பொதிந்திருப்பதை கண்டு வியந்திருக்கிறோம். அந்த நேரத்தில் Reader's Digest, Mainstream, Frontline, Illustrated Weekly போன்ற பல்வேறு நூல்கள் இதழ்கள் பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருந்த காலத்தில் ரவிக்குமார் அவர்கள் பல மொழிபெயர்ப்புகளை செய்து ஒரு மிகப்பெரிய அறிவு ஆளுமையாக உயர்ந்தவர். அந்த படங்களை எல்லாம் பார்க்கும்போது பிறகு பிரபஞ்சனுடைய படங்கள் இதில் இடம்பெற்றிருக்கின்றன. பிரபஞ்சனை நானும் பிரபஞ்சனும் தான் இளவனுடைய அந்த புகைப்பட நிலையத்துக்கு சென்றோம். ஒரு மப்பு மந்தாரமாக இருந்த நேரம் அது. அந்த நேரத்தில் நாங்கள் உள்ளே நுழைந்து அவர் இளவேனில் அதை படம் எடுக்க எடுக்க திரும்ப வெளியே வந்து சிகரெட் பிடித்துக் கொண்டிருந்தார். இளவேனில் அவர்கள் உள்ளே வந்து நீங்கள் பிடிக்கலாம் என்று சொல்லி அனுமதி கொடுத்தவுடன் அவர் சிகரெட் பிடித்துக் கொண்டிருக்கும் போது அவர் படம் எடுத்து பல்வேறு படங்கள் அவருக்கு பிடித்து போய் அதை பற்றி சிலாகித்து பேசித்துக் கொண்டிருந்தோம். அந்த அளவில் ஒரு அற்புதமான நூலினை, குறிப்பாக இந்த நூல் உருவாகி ஒரு மாத காலத்துக்கு மேலாகிறது. ஆனால் இதனை வெளியிட தகுதியானவர், மிகச்சிறந்த ஆளுமை ஒருவர் தேவை என்ற அளவில் அவர் ஒருவர் மட்டும்தான், கவிஞர் கனிமொழி கருணாநிதி அவர்கள் தான் இதனை வெளியிட வேண்டும் அந்த எண்ணத்தில் அவருக்கான நேரத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தார் இளவேனில். அந்த நேரமும் கிடைத்தது. இன்றைய தினம் தமிழகத்தில் ஒரு துணிச்சலான அரசியல் சொல்லாடலையும் துணிச்சலான நடவடிக்கையும் எடுக்கக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய அன்பு அக்கா கனிமொழி கருணாநிதி அவர்களை நான் பல பேர் பெண் சிங்கம் என்றெல்லாம் சொல்கிறார்கள். என்றுமே ஒரு பெண் புலி. ஏனென்று சொன்னால் சங்ககால இலக்கியத்தில் ஒரு இடத்தில் கூட சிங்கத்தின் பெயரை நான் பார்த்ததில்லை. நான் படித்தவரை சிங்கத்தின் பெயர் இல்லை. புலிக்கும் யானைக்கும் சண்டை என்றெல்லாம் சில வரிகள் வருகின்றன. எனவே அவர் பெண் புலி. அதையும் விட அவருடைய கருத்துக்கள் பெரியாரை நினைவுபடுத்துகின்றன. ஒரு வெத்தலை பாக்கு வியாபாரி கடை, அந்த கடைக்காரர்கள் ஒரு மாநாடு நடத்துகிறார்கள். அதற்கு அழைப்பாளராக தந்தை பெரியாரை கூப்பிடுகிறார்கள். அந்த வெத்தலைப்பாக்கு வியாபாரிகள் சங்க ஆண்டு விழாவுக்கு சென்ற பெரியார் அவரிடம் உரையாற்றுகிறார். நாளையிலிருந்து நீங்களாம் அந்த தொழிலை விட்டுடுங்க. எல்லாம் ஆச்சரியத்துல பாக்குறாங்க. பெரியார் சொல்றாரு, அவன் வெத்தலை பாக்க போட்டு துப்பி வெளியில ரோடு ஃபுல்லா நாசம் படுத்துறான், ஊரையே அழிக்கிறீங்க, தயவு செஞ்சு இந்த வியாபாரத்தை விட்டு நல்ல வியாபாரம் பாருங்க அப்படின்னாரு. சமீபத்துல ஒரு விழா நடக்கிறது. அது ஒரு சாதி சங்க விழா. அதில் கலந்து கொண்ட கவிஞர் கனிமொழி அவர்கள் பேசும்போது, நீங்கள் உங்கள் பெயருக்கு பின்னால் போடக்கூடிய சாதியை விட்டுவிடுங்கள் என்று சொல்கிறார். நண்பர்களே, வாழும் பெரியார் கனிமொழி அவர்களால் வெளியிடப்படும் இந்த நூல் வரலாற்றில் நிற்கும். இளவேனிலுக்கு வாழ்த்துக்கள். உங்கள் அத்தனை பேரையும் வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம்.